தகப்பனார் வழியிலிருந்து எப்படி சொல்கிறதுங்க, ஒன்று அவருக்கு ஆரோக்கியம் தொந்தரவாகி பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கலாம். அல்லது தகப்பனார் நல்லா இருக்கார் அப்படின்னு சொன்னால் தகப்பனார் வழியிலிருந்து நமக்கு தொந்தரவு கிடைக்கலாம். ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று இந்த காலகட்டம். ஒன்று தகப்பனார் உறவு டிஸ்டர்ப் ஆகும், இல்லை தகப்பனாரின் ஆரோக்கியம் டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு வில்லங்கம் எழுந்து அதில் ஒரு முடிவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டம் இந்த காலகட்டம். இதை பார்த்துக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உயர்கல்வி. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்களில் போயிட்டு உயர்கல்வி படிக்க முயற்சி செய்கின்ற அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம், இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் வெளியூர்ல போயிட்டு உயர்கல்வி படிக்க முயற்சிக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வெளியூர் வாய்ப்புகள் நல்ல முறையில கிடைக்கிற காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு டென் பர்சன்ட்டுக்கான பலன். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை டென் பர்சன்ட் ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது, சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த டென் பர்சன்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் நாற்பது சதமானம் உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம், சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் உங்களை குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்கிற அமைப்பில் இல்லைங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா இது அந்த அளவுக்கு சிறப்பான மாதமும் கிடையாது. கொஞ்சம் சிரமங்களை தான் கூடுதலாக தருவது மாதிரியான ஒரு மாதமாக அமைகிறது. சரி, நம்ம ஒரு சில நன்மைகள் உண்டு, அது என்னன்னு பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். நீங்கள் ஏதாவது வெளிமாநில முயற்சி, வெளிநாடு முயற்சின்னு அந்த மாதிரி வெளியிட அமைப்புகளுக்காக முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். அதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் உத்தியோகம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியடையும். ஆனால் ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும் அப்படிலாம் கிடைக்காது. காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். இந்த சம்பளத்துக்கு எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு எதிர்பார்த்தேன், இதான் கிடைச்சி, சரி பரவாயில்ல, எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வேலையோடு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு தான் கிடைக்கும். அதுவும் ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் தான் கிடைக்கும். சரிங்களா? அதில் மனதில் கவனம் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து எப்படி சொல்றதுங்க, ஒன்று அவருக்கு ஆரோக்கியம் தொந்தரவாகி பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கலாம். அல்லது தகப்பனார் நல்லா இருக்கார் அப்படின்னு சொன்னால் தகப்பனார் வழியிலிருந்து நமக்கு தொந்தரவு கிடைக்கலாம். ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று இந்த காலகட்டம். ஒன்று தகப்பனார் உறவு டிஸ்டர்ப் ஆகும், இல்லை தகப்பனாரின் ஆரோக்கியம் டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு வில்லங்கம் எழுந்து அதில் ஒரு முடிவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டம் இந்த காலகட்டம். இதை பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உயர்கல்வி, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்களில் போயிட்டு உயர்கல்வி படிக்க முயற்சி செய்கின்ற அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம், இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் வெளியூர்ல போயிட்டு உயர்கல்வி படிக்க முயற்சிக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வெளியூர் வாய்ப்புகள் நல்ல முறையில கிடைக்கிற காலகட்டம். நல்ல முறையில கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆமாங்க, அங்கே போய் வேலை அங்கே போய் படிக்கிறது, படித்து முடிக்கிற நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு அங்கேயே சின்ன சின்ன வேலை கிடைக்கிறது அப்படின்னு ஒரு நல்ல அமைப்புடைய காலகட்டம். சரிங்களா? இதில் ஒரு ஏற்றம். அதே போல் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல குருநாதர் கிடைப்பாங்க, அல்லது ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். இவ்வளோ நாளாக கிடைக்காமல் இருந்த ஒரு ஆன்மீக புரிதல் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஆன்மீக ஆன்ம அமைப்புகள் சார்ந்து இறை அமைப்புகள் சார்ந்து ஒரு நன்னிலை பெறுகிற காலகட்டம். ஜாதக ரீதியா ஒன்பதாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் அந்த இறை அருள் துணை புரிகிற ஒரு அமைப்பாக உங்களுக்கு அது நிறைய விஷயங்கள் கைகூடி வரும் ஆன்மீகம் சார்ந்து. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எந்த அமைப்புகளுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றபடி சொல்கிற அளவில் பெருசாக இது சிறப்பு அது சிறப்புன்னு சொல்ல முடியாது. இந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். சரிங்களா? கொஞ்சம் சின்ன சின்ன கலாட்டாக்களுக்கு பிறகு, அலைச்சல்களுக்கு பிறகு, ஒரு சில தடைகளுக்கு பிறகு இந்த திருமணம் திருமணம் சார்ந்த அமைப்புகள் கைகூடி வருகிறது மாதிரியான ஒரு காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏழாம் இடமோ இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரின் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஒன்று, அது தகப்பனாருக்கு தொந்தரவு பண்ணும், இல்லை மருத்துவ செலவுகள் தகப்பனார் வழியின் மூலம் நமக்கு அதிகமாக ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். குறிப்பா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் அல்லது தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அது தொந்தரவு செய்தே தீரும். அதுல கூடுதலான ஒரு கவனத்தை வைத்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். என்ன சிறப்பு? தகப்பனாருக்கு பாதிக்கப்பட்டது சிறப்பா அப்படின்னா ஒரு விதத்துல அது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சிறப்பை தரும். ஆனாலும் தகப்பனாரினுடைய ஹெல்த் பாதிக்கப்படும், பார்த்துருக்கணும். சரிங்களா? ரைட். அதனை அதுவும் குறிப்பா எட்டாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடந்தா. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற என்ன அமைப்புகளில் கொஞ்சம் நிதானம் தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண அமைப்புகளில் மன வாழ்க்கையில கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு பேசுறதுனால கருத்து வேறுபாடுகள் எழும், அல்லது வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்துல தொந்தரவு ஏற்படும். இல்லைன்னா நீங்க வேலை வேலைன்னு ஓடி பொண்டாட்டியை கவனிக்காம விடுவீங்க, அதனால கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆக மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது மன வாழ்க்கையில கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொள்ளுகிறது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதுல கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேறு எதற்கு சிறப்பு இல்லை, கொஞ்சம் நெகட்டிவான அமைப்புகளை தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீண் பழிகளை சுமப்பது, தேவையில்லாத பழிகளால் கொஞ்சம் இந்த கெட்ட பெயர் ஏற்படுறது, சில தண்டனைகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது, இந்த மாதிரிலாம் போவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மேக்சிமம் உங்களுக்கு தப்புன்னு படுற, மனசாட்சிக்கு விரோதம்னு நினைக்கிற எந்த ஒரு செயலையும் போய் தேவையில்லாமல் தலையிடுவதை தவிர்த்துக்கிடுங்க. இல்லைன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் சின்ன அரசல் புரசலாக சில தீமைகளை ஏற்படுத்துகிற காலகட்டமாக அமைஞ்சிரும். சரிங்களா? அதனால் இதெல்லாம் தேவையற்றது, தேவையில்லாத விஷயங்கள், அடுத்தவர்கள் விஷயங்களில் போய் மூக்க நுழைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. நம்ம பேரை கெடுக்கிற மாதிரியான எந்த ஒரு சூழ்நிலை அமைப்புகளுக்கும் இது சரியில்லாத அமைப்பு. அதனால் அதனை தவிர்த்து கொள்ளுவது மிக மிக மேன்மையை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கியத்திலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். குறிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கிற பட்சத்தில். ஸோ ஓவராலாக நான் உங்களுக்கு சொல்கிறது மன வாழ்க்கை, தகப்பனார் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய ஆரோக்கியம். சரிங்களா? இந்த மூணில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் இந்த காலகட்டத்தில் சிறப்புன்னு சொல்கிற அமைப்புலலாம் இல்லை. அதனால் தொழில் சார்ந்து பெரிய முதலீடு போடுறது, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதம் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதி ஆஃப் பண்ணி வச்சுருங்க, நெகட்டிவ் தான்.
கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.